Praise the Lord. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 3. உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாய் இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார் என்று எழுதியிருக்குது. அப்போ நம்முடைய செயல்கள் எப்பொழுதும் ஆண்டவருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போது நம்முடைய செயல்கள், நம்ம எதை செய்தாலும் நம்முடைய வீட்டு காரியங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும், நம்ம ஏதாவது காரியங்கள் முடிவெடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை குறித்து நம்ம முடிவெடுக்க வேண்டும், பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கணும், கல்லூரியில் சேர்க்கணும், இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டும், நமக்கு ஒரு வீடு வேணும், வீடு கட்ட வேண்டும் என்று நம்ம முடிவெடுக்கிறோம். எல்லா காரியங்களும் நம்ம முடிவெடுத்து ஆண்டவர் பாத்திரம் முதலாவது வைக்கணும். ஆண்டவரே, இப்படி ஒரு செயல் நான் செய்ய போகிறேன், நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதை செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லி நம்ம ஆலயத்துக்கு சென்று நற்கருணை ஆலயத்தில் உட்கார்ந்து நம்ம ஜெபிக்கணும். வீட்டில் தனிமையாக இருக்கும்போது கைகளை உயர்த்தி நம்ம ஜெபிக்கணும். குடும்பமாக இருக்கும்போது குடும்ப ஜெபத்தில் நம்ம ஜெபிக்கணும். அப்போது நம்மளோட அந்த செயல்களை ஆண்டவர் பாத்திரம் நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம செய்யும்போது அவற்றை நம்ம வெற்றியுடன் ஆண்டவர் நிறைவேற்றுவார். அவர் ஒருவரால் மாத்திரமே நமக்கு வெற்றி கொடுக்க முடியும், ஜெயம் கொடுக்க முடியும். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று நம்ம எழுதியிருக்குது. நாம் வேதத்தில் தாவீதை குறித்து நம்ம பார்க்கும்போது அந்த கோலியாத்திட்ட போர் செய்ய போகும்போது அந்த சிறுவன் தாவீது சொன்ன அந்த வார்த்தை, நீ வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் என்னிடம் வருகிறாய், நானோ நீ இகழ்ந்த இஸ்ரேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன். இன்றே ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்புவிப்பார். நான் உன்னை வீழ்த்தி உன் உடலை துண்டிப்பேன். பெலிஸ்தரின் பிணங்களை வானத்து பறவைகளுக்கும் பூவுலக விலங்குகளுக்கும் கையளிப்பேன். இஸ்ரேலிடையே கடவுள் இருக்கிறார் என்பதை உலகிலுள்ள எல்லோரும் இதனால் அறிந்து கொள்வர் என்று அந்த பெலிஸ்தியரோடு அந்த கோலியாத்தோடு தாவீது போர் செய்து அவரை வெற்றி கொள்வதை நாம் பார்க்கிறோம்.
நாம் ஆண்டவர் பாதத்தில், அவர்தான் தஞ்சம். ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பாதத்தில் நம்முடைய செயல்களை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் பெயரால், என் பெயரால் நான் எதை கேட்டாலும் செய்வேன்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருடைய பெயரால் நம்ம கேட்கணும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் என் தேவன் என்னோட கூட இருக்கிறார், இந்த உலக முடிவரை எல்லா நாட்களும் நான் உங்களோட கூட இருப்பேன் ஆண்டவர் சொன்னவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர், உண்மையுள்ள தகப்பன், நம்மோட கூட இருக்கிற தகப்பன். அவரை நம்பி, என் தேவனிடத்தில் நம்பி இந்த செயலை நான் ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே, இந்த செயலை, இந்த கருத்தை அப்பா, என்னுடைய இந்த கருத்தை உன்னோட பாதப்பட நான் வைக்கிறேன் ஆண்டவரே. இந்த செயலை ஒருவரால் மாத்திரமே செய்ய முடியும் என்று சொல்லி நம்பி அவர் பாதத்தில் நம்மையே ஆண்டவர் பாதத்தில் தஞ்சம் புக வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வழியை ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய நம்முடைய பாதைகளை செம்மையாக்குகிறவராக இருக்கிறார், நமக்கு வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார். நமக்கு வெற்றி வேண்டும். எல்லாவற்றையும் நம்ம ஏறெடுக்கிற எல்லா விதமான செயல்பாடுகளும் நமக்கு வெற்றி வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த தாவீதை போல படைகளின் ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார், அவரிடத்தில் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவர் இந்த நாளை நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவர், இந்த நாள் முழுவதும் எங்களோட கூட இருங்க என்று நம்ம சொல்லி பார்ப்போமே. நிச்சயமாக நம்ம ஆண்டவர் நம்மோட கூட இருந்து நம்முடைய கரம் பிடித்து நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மோட கூட இருந்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நமக்கு வெற்றியை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கிருபை நிறைந்தவரே, தயவுள்ளவரே, பொறுமையுள்ளவரே, தாழ்மை உள்ளவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி உன் செயல்களை ஆண்டவரிடத்தில் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய் என்ற இறை வார்த்தையின்படி இதோ எங்கள் குடும்பத்தில் எந்த காரியங்கள் நாங்கள் ஏறெடுத்தாலும் உடைய பாதப்படியில் நாங்கள் வைக்கிறோம் சுவாமி. இந்த நாளில் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்கிற, உன் பிள்ளைகள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களையும் இந்த பாதப்படியில் வைக்கிறோம் சுவாமி. எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவேற்றி வெற்றியை தரப்போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும்படியாய் இந்த கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.